சம்மதிச்சிட்டாருன்னு ஒரு தகவல்.
அண்ணா எனக்கு தெரியாது. நான் டிடிவி அண்ணனை சம்ம சந்திச்சேனான்னு நீங்க கேட்டீங்கன்னா நான் பதில் சொல்லுவேன். அவர் யாரை சந்திச்சாரு எனக்கு தெரியாதுங்கண்ணா. என்னுடைய கருத்துல ஆரம்பத்திலிருந்து எந்த மாற்றமும் இல்லை. நான் ஒரே கருத்துல தான் இருக்கேன். நன்றிங்கண்ணா, சிறப்பா இருக்கட்டும்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில இணையணும்னு விரும்புறீங்களா?
அவர் இடம்பெறுவாரா சார்?
ஆனா தேசிய ஜனநாயக கூட்டணி பொறுத்தவரை வலிமையா இருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த எலெக்ஷன் வந்து ஒரு சாதாரண ஒரு எலெக்ஷன் கிடையாதுங்கன்னா, ஒரு மிக வித்தியாசமான ஒரு தேர்தல், நான்கு முனை போட்டி இருக்கக்கூடிய தேர்தல். தமிழகத்துல நான்கு முனை போட்டி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அண்ணன் சீமான் அவர்களும் தயவு செஞ்சு அப்படியே லைட்டா யாரும் எடை போட வேண்டாம். கொள்கைக்காக ஒரு மனிதன், அந்த கொள்கை எனக்கு பிடிக்குமோ பிடிக்காதோ அது ரெண்டாவதுங்கன்னா, கொள்கைக்காக ஒரு மனிதன் தனிந்து துணிச்சு துணிச்செல்லாம் நின்றுகிட்டே இருக்காரு, கேண்டிடேட்டை போட்டுக்கிட்டே இருக்காரு, தேர்தலுக்கு தேர்தல் நிற்கிறாரு. லோக்சபா தேர்தலுக்கு அவருக்கும் அந்த கட்சிக்கும் தேர்தலுக்கு சம்பந்தமே இல்லைன்னா கூட எட்டரை பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்காரு. அதுவும் ஒரு ஸ்ட்ராங் ஃபோர்த் ஃப்ரண்ட். விஜய் அவர்கள் ஸ்ட்ராங்கா அவங்களுக்கு களத்துல வந்திருக்கிறாங்க, எல்லா இடத்துலயும் தொண்டர்கள் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரை அனுபவமும் இருக்கு, வலிமையும் இருக்கு, மோடி அவர்களுடைய ஆசீர்வாதமும் இருக்கு. மிக வலிமையான ஒரு கூட்டணி களத்தில் இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தையும் சாதாரண எடை போடக்கூடாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய பிராந்திய கட்சிகள்ல ஓல்டஸ்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிச்ச கட்சி, பல முறை வெற்றி தோல்விகளை பார்த்த கட்சி அவங்களும் இருக்கிறாங்க. ஸோ தமிழக மக்களை பொறுத்தவரை எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு இந்த நான்கு முனை போட்டி என்பது வலிமையாக பலமான ஒரு போட்டி. அதனால் ஒரு ஓட்டு முக்கியம், ஒரு கட்சியும் முக்கியம். கூட்டணி வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் பலப்படுத்தணும். அதுக்காக கூட்டணி பலமா இல்லையா அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. இப்ப இந்தியன் கிரிக்கெட் டீம் மாதிரி நல்லா இருக்கு, ஒரு பெட்டர் பிளேயரா இருந்தால் அவங்களே லெவன்குள்ள கொண்டு வாங்க. இல்ல கோலி மட்டும் இருக்காரு ஜெயிச்சிடலாமா, சூப்பர், கோலி மட்டும் அடிச்சு ஜெயிப்பார். இருந்தாலும் நேற்று கோலி அவுட் ஆனதுக்கு அப்புறம் நாலு அஞ்சு ஆறு மூணு விக்கெட் படப்படன்னு போச்செல்லாம் நான் நேற்று. அதனால் நல்ல நல்ல பிளேயர் கிடைக்கும் பொழுது டீமை நம்ம ஸ்ட்ராங் பண்றதுக்காக அந்த டீம்ல வீக்கான பிளேயர்ஸ் இருக்கிறாங்கன்னு அர்த்தம் இல்லை. யாரெல்லாம் வலிமையா இருக்கிறாங்களோ எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு முன்னாடி கொண்டு போகும் அப்படிங்கறத என்னுடைய கருத்து. அதை யாராச்சும் இல்லை இவங்க இருந்தனாலதான் இப்ப வலிமை இல்லாதனால உங்களை கொண்டு வரேன்னு சொல்றீங்களா? அப்படி இல்லை. எவ்வளவுக்கு எவ்வளவு வலிமையா இருக்கிறோமோ நான்கு முனை போட்டியில் அவ்வளவுக்கு அவ்வளவு எல்லாத்துக்கும் நல்லது.
சார், ஒத்த கருத்துடையவர்கள்
உங்க டீம்ல புது பிளேயரா விஜய் நீங்க வாய்ப்பு நீங்க சொன்ன மாதிரி இப்ப இந்த உங்க டீம்ல வந்து புது பிளேயரா விஜய் இறக்குனா எப்படி வாய்ப்பு இருக்குமா?
அண்ணே பதினோரு பிளேயரு, அதுக்கு மேல ஃபீல்டிங் கோச்சு, பேட்டிங் கோச்சு, நிறைய கோச் இருக்கிறாங்க. அந்த கோச்செல்லாம் சேர்ந்து தீர்மானிக்கணும். அப்புறம் ஸ்பெக்டேட்டர் இருக்கிறாங்க, ஸ்பெக்டேட்டருக்கு அது பிடிக்கணும். ஏன்னா கிரிக்கெட்டுங்கிறது வெறும் பதினோரு பிளேயர் ஆடிட்டு வந்தா மட்டும் அழகு இல்லைங்கண்ணா. அந்த பதினோரு பேரை பார்க்கறதுக்கு ஒரு லட்சம் பேர் போய் கை தட்டினா தான் அழகு. யாரு சேரணும் யாரு பிரியணும் அப்படிங்கறக்கெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். காலம்தான் பதில் சொல்லும்.
ஒத்த கருத்துடையவர்கள் ஒன்றிணையும்.
நன்றிங்கண்ணா.
அந்த ஒத்த கருத்து என்னன்னா திமுக வீழ்த்துவதுதான் அப்படின்னு அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. விஜயுடைய ஒத்த கருத்தும் அதுதான், திமுக வீழ்த்தணும்னு சொல்றாரு. அதிகப்படியான விமர்சனங்களும் திமுக
நேரம் இருக்கு, காலம் இருக்குங்கன்னா திமுகவை வீழ்த்துவது நோக்கமா? ஒத்த கருத்து எல்லாமே இணையணும்.
இல்ல சார், அப்படி இல்ல. இப்ப அவரு வர விமர்சிக்கிறாருன்னா உங்களுக்கு ஓகே.
இல்ல அண்ணன் கேட்ட கேள்வி நான் ஆமோதிக்கிறேன். அண்ணன் கேட்ட கேள்வி நான் ஆமோதிக்கிறேன். அண்ணன் கேட்ட கேள்வி தவறுன்னு நான் சொல்லவே இல்லை. திமுகவை வீழ்த்துவது பிரதான நோக்கமா? ஒத்த கருத்து இருக்கவங்களா வரணுமா? ஓட் ஸ்பிளிட் ஆகக்கூடாதா? சரியான பார்வை தான். அந்த பார்வையில் எதுவும் தவறு இல்லை.
அதே நேரத்தில் மக்கள் ஐடியாலஜியும் பார்க்குறாங்க. ரொம்ப எக்ஸ்ட்ரீம் முரண்பாடுகளால் இருக்கக்கூடிய ஐடியாலஜியை ஒன்றா போட்டிங்கன்னா அது ஒரு வெஜ் பிரியாணியை நான்வெஜ் பிரியாணி ரெண்டாக சமைச்சு வச்சுட்டு வெஜ்ஜும் இல்லை நான்வெஜ்ஜும் இல்லை சென்டரில் இருக்க சாப்பிடுன்னு சொல்கிற மாதிரி. அதனால் ஏற்கனவே சொன்னது போல் இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நான் கோச் இல்லை, இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நான் கேப்டன் இல்லை, இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் உங்களை போல நானும் அந்த பார்வையாளரில் ஒருத்தன். அதனால் கோச்சு கேப்டன் பல பேர் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணிட்டு எது சரியா இருக்கும்னு. நான் தொடர்ச்சியாக இன்னைக்கு ஸ்பெக்டேட்டராக இருந்தாலும் கூட தமிழக மக்களுக்கு எது நல்லதுன்னு பேசக்கூடிய ஸ்பெக்டேட்டராக இருக்கேன். காலம் பதில் சொல்லட்டும், காத்திருப்போம்.